எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல நாடகத்துலேருந்து என் கூட நடித்தவங்க அத்தனை பேருக்கும் ஒரு மிக்க நன்றி. சந்திராக்கா ரொம்ப ரொம்ப நன்றிக்கா. 25வது படம். எந்த விதமான கற்பனையோ கனவோ எதுவுமே இல்லாமல் தான் இருந்தது எனக்கு. அதாவது நம்ம 15 படம் 19 படம் அப்படிலாம் ஒரு அந்த மாதிரி இடத்த தொடும்போது 25வது படமாக எந்த மாதிரியான படம் இருக்க போகுது, இல்லை எந்த மாதிரியான படத்தை பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான எந்த விதமான ஒரு கனவோ கற்பனையோ இல்லாமல் தான் இருந்தது. திடீர்னு ஒரு நாள் தன்னால் நடந்தது தான் இந்த seethakaathi பற்றின பேச்சு. எல்லாரும் பேசிட்டே இருந்தாங்க, இந்த படம் ஸ்கிரிப்டு, இந்த ஸ்கிரிப்டு கேட்டுன்னு பண்ணும் பண்ணும் பண்ணணும், அப்படி என்ன தான் இருக்குது இந்த ஸ்கிரிப்டில், அப்படி என்ன தான் புதுசாக பண்ணியிருக்க போகிறாங்க, கண்டிப்பாக இங்கே எதுவுமே சொல்லப்படாத கதைகள்னு புதுசாக எதுவுமே இல்லை, அது வேறு விதமாக சொல்லுவாங்களே ஒழிய சொல்லப்படாத கதைகள், ஆனால் என்ன தான் புதுசாக சொல்ல போகிறாங்க அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆச்சரியமோ இல்லை சந்தேகமோ ஏதாவது ஒன்று எழலாம். ஆனால் உண்மையாகவே கண்டிப்பாக இது புதிய ஒரு புது முயற்சின்னு வச்சுக்கோங்களேன். புது விதமாக கதை சொல்லியிருக்கான்னு வச்சுக்கோங்களேன், புதுசாக கதை சொல்லியிருக்கான்னு வச்சுக்கோங்களேன், இல்லை அந்த கதை சொல்கிறத பற்றின படமாக கூட எடுத்துக்கலாம். அது ஆர்ட் ஃபார்ம் பற்றின படம் நாங்கள் ரொம்ப நாள் சொல்லிட்டு இருக்கனால இந்த படம் நிஜமாக எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச, கண்டிப்பாக நாங்கள் பண்ணுற எல்லா படமும் எங்களுக்கு பிடிச்ச திருப்தியான படமாக தான் இருக்கும். எங்களுக்கு மிக மிக திருப்தியாக இருக்குன்னா அதுக்கு முதல்ல தொடக்கம்னா இந்த கம்பெனி பேஷன் ஸ்டுடியோஸ், நம்ம சுதன், உமேஷ், அந்த கடைசியாக வந்து ஜெயராம் பாருங்கள், அவர் பேர் கூட தெரில. ஏன்னா இந்த படத்தை நம்பி இவ்வளோ பணத்தை இறக்குறது, இவ்வளோ கான்ஃபிடண்டாக இறங்குறதுங்கிறது ஒவ்வொரு படமும் தொடங்குறது ஒரு ப்ரொடியூசரோட நம்பிக்கையில் தான். அவங்க நம்பி உள்ளே வரும்போது தான் டைரக்டருக்கு பெரிய நம்பிக்கை வருது. அது எல்லாமே சேர்த்து சேர்த்துல ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருக்குது. ஸோ முக்கியமாக இதுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் இவங்க 3 பேருக்குமே. இந்த மும்மூர்த்திகள் வந்து என்றைக்குமே அப்படியே, ஏன்னா சுதன் அவங்களோட ரசனை மென்மேல் வளர்ந்துட்டு இருக்குது. ஸோ அதுக்கு என்னோடய வாழ்த்துக்களை நன்றி. அப்புறம் என் கூட ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியன்ஸ்க்கு எல்லாருக்கும் தனித்தனியாக சொன்னால் போர் அடிச்சிடும். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய 25வது படமாக இப்படி ஒரு படம் இருந்ததில் நான் இதில் என்கிட்ட வார்த்தை இல்லை. நான் சந்தோஷப்படுறேன், இல்லை பெருமைப்படுறேன், இல்லை எதிர்பார்க்குறேன், இந்த மாதிரியான எந்த வார்த்தைகளுக்குள்ளேயும் அதை அடக்க முடியல. நன்றி எல்லாருக்குமே நன்றி. பாலாஜிக்கு மட்டும் இல்லை, என்னை பார்த்து என்னை ஏற்றுக்கிட்ட என் மக்கள், என் ப்ரெஸ், மீடியா நண்பர்கள், அத்தனை பேருக்கும், இந்த கலையை ரசிக்கிற அத்தனை பேருக்கு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா ஒரு விஷயம், நான் என்னோடய பெரிய நம்பிக்கை வந்து இந்த எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம நகர்த்த முடியாது, நம்ம தான் நகர்த்த போடுறோம்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம நகர்த்துறதா நினைக்கிறதா மிகப்பெரிய ஆணவ சொல்லாக நான் நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்குமே. ஸோ அது நடக்குது, லைஃப் டிசைன் பண்ணுது, யூனிவர்ஸ் கொடுக்குது, உங்களுக்கு கவனிக்குதுன்னு அர்த்தம். அது பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டின்னு நினைக்கிறேன். அது ரெண்டு விதமாகவும் பார்க்கணும். அது நம்மளை கவனிக்குது, நம்ம மேலே பொறுப்பையும் வைக்குதுன்னு நினைக்கிறேன். ரெண்டும் சேர்ந்து ஒரு பயம் கலந்த சந்தோஷத்தில் இருக்கிறேன். என்னோட சேர்ந்து ரிலீஸ் ஆகிற மாரி 2, கனா, சிலுக்குவாப்பட்டி சிங்கம், அடங்குமறு, அந்த 5 படங்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள். எல்லா படங்களும் நல்லா ஓடட்டும். ஆனால் எல்லா படங்களும் வந்து உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ற நம்பிக்கையெல்லாம் எடுக்கப்படுது. ஒரு ஒருத்தர் ஒரு விதமாக யோசிச்சிருக்காங்க. ஸோ இங்கே எல்லா படமும் நல்லபடியாக ஓடட்டும். சில சமயம் இப்படி அமைஞ்சிரும், பட் மக்கள் மேல் நம்பிக்கை இருக்குது. ஸோ எல்லா அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அண்ணா வந்தவங்க அனைவருக்கும் நன்றி, மிக்க நன்றி. Thank you.